SS ராஜமௌலினாலே வந்து பிரம்மாண்டமான திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கு பேர் போன ஒருத்தர். ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து சொல்லுவேன். அது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக பார்க்கும்போது ஒரு நல்ல கதைகளை பிரம்மாண்டமாக எடுத்தார். அதுக்கப்புறம் மகதீரான ஒரு படம் எடுத்தார். மகதீரா எடுக்கும்போது ராம் சரண் வச்சு எடுக்கிறப்போ பெரிய ஹிட்டு அந்த படம். அப்போ வந்து ஐமேக்ஸில் எல்லாருமே மகதீரா பார்ப்போம். காரணம் என்னென்னா அந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஹிஸ்டாரிக்கல் இது, அந்த சிஜி ஒர்க்கெல்லாம் பண்ணது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பாப்புல. அதில் வந்து அந்த அம்பூர் சீன் ஒன்று இருக்கும். அது வந்து அப்போ கூட சொன்னோம், எங்கே பண்ணாங்கன்னா ரியல் இமேஜ்னு சொல்லிட்டு ஹைதராபாத்தில் இருந்தது, அங்கே தான் அதை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது நண்பர் ஒருத்தர் அப்போ பேசிகிட்டு இருந்தார் அதை பற்றி. ஸோ மகதீரா பண்ணதுக்கப்புறம் பெரிய எதிர்பார்ப்பு, மகதீராக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறார், என்ன பண்ண போகிறார் SS Rajamouli அப்படின்னு பார்த்தா அடுத்த படம் ரொம்ப கம்மியான ஒரு பொருட்செலவில் மரியாதை ராமண்ணான்னு ஒரு படம் பண்ணார். மரியாதை ராமண்ணாவா? யார்? நம்ம சுனில் இருக்காப்ல, அவர் ஹீரோ. அந்த படத்தை தான் இங்கே வந்து வல்லவனுக்கு புல்லுமாயுதம்னு சந்தானம் பண்ணார். ஸோ அந்த படத்தை வந்து SS Rajamouli பண்ணார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்னங்க மகதீரா பண்ணிட்டு மரியாதை ராமண்ணா பண்ணார். உடனே அடுத்து என்ன பண்ணார், ஓகே இன்னொரு படம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈ அப்படின்னு ஒரு படம் பண்ணார். என்னங்க இப்போ சுனில் ஹீரோ வச்சதுக்கே எல்லாரும் சொல்லிட்டு என்னங்க ராம்சரணை ஹீரோ வச்சு படம் பண்ணிட்டு இப்போ சுனிலை ஹீரோ வச்சு, ஆனால் சுனிலை ஹீரோ வச்ச படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த படத்தில் யாருங்க கதாநாயகன்? ஈ அப்படின்ட்டு. ஈயா என்னது இது அப்படின்னா அப்புறம் பார்த்தா இல்லைங்க, இதில் நானி நடிக்கிறாரு. படத்தில் தமிழில் பேர் நானி, தெலுங்குல பேர் ஈகா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படத்தில் வந்து சுதீப் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அதுக்கப்புறம் நம்ம சமந்தா அவங்க தான் ஹீரோயின். ஸோ அந்த கதை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.